Australia உலகத்திலேயே ஒரு அழகான பெரிய பரந்த நாடு. இது நாடு மட்டுமல்ல, ஒரு கண்டமும் கூட. உலகத்தோட மற்ற பகுதிகளிலிருந்து துண்டிக்கப்பட்டிருப்பதால் இது ஒரு பெருந்தீவு நாடு அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. நீண்ட காலமாக மற்ற கண்டங்களின் நிலப்பரப்புகளோடு தொடர்பில்லாமல் இருப்பதால் இங்கே இருக்க தாவரங்கள், விலங்குகள், இயற்கை எல்லாமே பார்த்திங்கன்னா தனித்துவம் வாய்ந்தது. அதாவது கங்காரு, கோலா எப்போ பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஓம்பாட் இது போன்ற உயிரினங்களை இந்த ஆஸ்திரேலிய நாட்டில், இந்த ஆஸ்திரேலிய கண்டத்தில் மட்டுமே பார்க்க முடியும். அந்த அழகான ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பயணம். சிட்னி, மெல்போர்ன் நகரங்கள் மட்டுமல்லாமல் யாரும் அதிகம் பயணித்திராத தாஸ்மானியா எனும் தீவு, அதன் அருகில் இருக்கும் மரியா ஐலண்ட் எனும் தீவு, இது போன்ற அதிகம் அறியப்படாத இடங்களுக்கும் ஒரு பயணம். பொதுவாக சிட்னி, மெல்போர்ன் இந்த நகரங்களை பற்றி நிறைய காணொலிகளை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஆஸ்திரேலியா சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா மரியா ஐலாண்ட் அண்டார்டிகா மாதிரியே இருக்குங்க. மனிதர்களே வாழாத ஒரு தீவு தாஸ்மானியா எனும் தீவிலிருந்து மரியா ஐலண்டுக்கு ஒரு பயணம். இந்த கங்காரு, ஓம்பாட் போன்ற உயிரினங்களை சுதந்திரமாக காடுகளில் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற விவரங்கள்லாம் இந்த ஆஸ்திரேலியா சீரீஸில் வரும். நிறைய பயனுள்ள தகவல்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஆஸ்திரேலியாவில் நாம் முதல்ல பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சிட்னி. வரலாற்று ரீதியாக 1788ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் மக்கள் முதன் முறையாக குடியேறிய இடம் பார்த்திங்கன்னா சிட்னி. அதனால தான் பார்த்திங்கன்னா சிட்னி ஆஸ்திரேலியாவோட முதல் நகரம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அந்த காலத்தில் இங்கிலாந்தில் ஒரு உயர் பதவியில் இருந்த லார்ட் சிட்னி அப்படிங்கிறோட நினைவாக தான் இந்த நகரத்தை சிட்னி அப்படின்னு அழைக்கிறாங்க. சிட்னி என்றாலே நம்ம நினைவுக்கு வர்றது பார்த்திங்கன்னா ரெண்டு அடையாளங்கள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த சிட்னி ஓப்பரா ஹவுஸ், மற்றொன்று பார்த்திங்கன்னா ஹார்பர் பிரிட்ஜ். இந்த ரெண்டு கட்டிடங்களுமே ஆஸ்திரேலியாவின் பெருமையை உலகிற்கு காட்டுகிறது அப்படின்னே சொல்லலாம். முதல் நகரமான சிட்னியோட அடையாளம் இந்த ஒப்பரா ஹவுஸ் மற்றும் ஹார்பர் பிரிட்ஜ். இதை பற்றி டீட்டெயிலான காணொலி என்னோட ஆஸ்திரேலியா சீரீஸோட முதல் காணொலியாக இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சிட்னிக்கு பக்கத்துலேயே இருக்க ப்ளூ மவுண்டெயின் அப்படிங்கிற ஒரு பகுதிங்க. ரொம்ப மெய் சிலிர்க்க வைக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பெரிய பள்ளத்தாக்கு, அதில் அருவி. அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கேபிள் கார் மூலமாக பார்க்கலாம்.
மலைகள், காடுகள், கேபிள் கார் ரைடு எல்லாமே ஒரு அற்புதமான அனுபவம் அப்படின்னே சொல்லுவேன். சிட்னியில் இந்த 2 அடையாளங்களை பார்த்ததுக்கப்புறம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ மவுண்டைன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய அழகான கடற்கரை பீச் பார்த்திங்கன்னா சிட்னி நகரத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விலங்கியல் பூங்கா, அதாவது நம்ம காடுகளில் சுதந்திரமாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மரியா ஐலாண்டில் பார்க்கலாம். ரொம்ப அருகில் நீங்கள் வந்து அந்த கங்காரு, கோலா இவைகளுக்குமே நீங்கள் வந்து உணவை கொடுக்கலாம். அதாவது ஃபுட்டு நம்ம ஃபீட் பண்ணலாம். அந்த மாதிரி ஜூ பிளாக் டவுன் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குது. நிறைய ஜூ இருக்குது. பட் நாங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டவுன். அடுத்து வர காணொலியில் எல்லாம் விவரமாக இருக்கும். சிட்னிக்கு அப்புறம் நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஹோபார்ட் அப்படிங்கிற ஒரு நகரம். இது வந்து பார்த்திங்கன்னா தாஸ்மானியா அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவுக்கு கீழே இருக்க ஒரு தீவோட தலைநகரம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஊருங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவே ஒரு பெரிய தீவு, அதுக்கு கீழே இன்னும் தெற்க, அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு கீழே இருக்க ஒரு தீவு தான் தாஸ்மானியா. அந்த தாஸ்மானியாவில் ஹோபர்ட் அப்படிங்கிற ஊரில் தான் நாம் இருக்கோம். அந்த ஹோபர்ட் நகரத்தையும் அதை சுற்றியுள்ள மரியா ஐலாண்ட், வெல்லிங்டன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களை பார்க்கலாம். இங்கே ஒரு 4 நாள் கணிசமாக நீங்கள் செலவிடலாங்க. இயற்கையோடு வாழும் கங்காருகள், அமைதியான கடற்கரைகள் மற்றும் இயற்கையின் சத்தம் மட்டும்தாங்க இந்த இடத்துல கேட்கும். அதுவும் இந்த மவுண்ட் வெல்லிங்டன் பாயிண்ட்லேருந்து ஹோபர்ட் நகரத்தை முழுசாக பார்க்குறதே ஒரு மறக்க முடியாத அனுபவம். வித்தியாசமான நில அமைப்பு, பலமான காற்று, இதுவே வந்து பார்த்திங்கன்னா தாஸ்மானியாவோட அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். குளிர் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த காற்றோட வேகம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. சிட்னி டாஸ்மானியாவுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடுத்து போன ஊர் பார்த்திங்கன்னா மெல்போர்ன். கல்வி, கலை, கலாச்சாரம் எல்லாற்றுக்கும் பெயர் போனது இந்த நகரம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்திய மாணவர்கள், அதாவது ஸ்டூடெண்ட்ஸை பார்க்க முடியுது. ஏன்னா இந்த விக்டோரியா மாகாணம் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்கு ரொம்ப பெயர் பெற்றது. நிறைய கல்லூரிகள் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி விக்டோரியா லைப்ரரியும் இங்கே தாங்க இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெல்போர்ன் நகரத்தில் இருக்க விக்டோரியா நூலகம். ரொம்ப அருமையான கட்டிடக்கலை அமைப்பு. மேலே இருக்க டாம் பாருங்கள், எவ்வளோ பேர் உட்காந்துக்கிட்டு படிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் மெல்போர்ன் போகணுங்கன்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம் தான் பார்த்திங்கன்னா இந்த விக்டோரியா நூலகம்.
இந்த முழு பயணத்துமே பார்த்திங்கன்னா நானே திட்டமிட்டேன். எந்த ஒரு ட்ராவல் ஏஜென்ட் உதவி இல்லாமல் விசா பெறுவது ரொம்ப எளிது. ஆன்லைன்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா எளிதாக விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளைஸ்கூட், ஏர் ஏஷியா அது போன்ற பட்ஜெட் ஏர்லைன் குறைந்த கட்டணத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு ட்ராவல் பண்ணலாம். ஆஸ்திரேலியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை வாழ்க்கையில் கண்டே ஆக வேண்டிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லுவேன். இயற்கை, நகரங்கள், மக்கள் அனைத்துமே அற்புதம். இந்த ஆஸ்திரேலியா சீரீஸில் இந்த அழகான நாட்டில் நான் கண்ட அனுபவங்களை உங்களோட தொடர்ந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். கண்டிப்பாக இந்த சீரீஸையும் வர காணொலியையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெல்போர்ன் பார்த்திங்கன்னா இந்த கிரேட் ஓஷன் ரோடு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஆஸ்திரேலியா போனால் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் மெல்போர்ன்லேருந்து கார் எடுத்துக்கிட்டு இந்த கிரேட் ஓஷன் ரோடில் டிரைவ் பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீலாங் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு போயிடணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து டார்க்வே அப்படின்னு ஒரு டவுனு, அங்கேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பஸ்ஸஸ் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன டூர் ஆப்ரேட்டர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரேட் ஓஷன் ரோடுக்கு மெல்போர்ன் நகரத்திலிருந்து ஆப்ரேட் செய்கிறாங்க. அதன் மூலமாகவும் நீங்கள் போகலாம். ஒரு 10 நாள் சிட்னி நகரத்தில் 4 நாள், ஹோபர்ட்டில் ஒரு 4 நாள், அதாவது டாஸ்மானியாவில் ஒரு 4 நாள், மெல்போர்னில் ஒரு 2 நாள், 10 நாள் இருந்தால் நம்ம சிறப்பாக ஆஸ்திரேலியாவுக்கு பயணிக்கலாம். ஸோ அடுத்து வர காணொலியை ஒவ்வொரு டே வைஸாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். Thank you.